Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய சரோஜாதேவி நடித்த படம். சரோஜாதேவி எம்ஜிஆருடனும் சிவாஜியுடனும் பல படங்களில் ஜோடியாக நடித்துள்ளார். பல படங்கள் வெற்றி பெற்றுள்ளன, சில படங்கள் தோல்வி அடைந்துள்ளன. ஆனால் மற்ற நடிகர்களுடன் நடித்து எதிர்பாராமல் சரோஜாதேவி நடித்த படம் மிக பெரும் வெற்றி பெற்றுள்ளது. அந்த படத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெமினி கணேசனும் சரோஜாதேவியும் ஜோடியாக நடித்து 1968இல் வெளிவந்த படம்தான் பணமா பாசமா. KS Gopalakrishnan இயக்கிய படம், KV Mahadevan இசையமைத்த படம். இந்த படம் ஆரம்பத்தில் எடுக்கும் பொழுது சாதாரணமாக சுமாராக ஓடும் என்று நினைத்துத்தான் எடுக்கப்பட்டது. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதும் சூப்பராக இருப்பதாக நல்ல ரிசல்ட் கிடைத்தது. ஜெமினி கணேசன், சரோஜாதேவி, நாகேஷ், அலேக் நிர்மலா, எஸ் வரலட்சுமி மற்றும் பலர் நடித்த படம். நாகேஷ் மிக சிறப்பாக நடித்திருந்தார். இந்த படம் திரையிட்ட எல்லா இடங்களிலும் 100 நாட்களை தாண்டி பிரமாதமாக ஓடியது. வெள்ளி விழாவும் கண்டது. இந்த பணமா பாசமா படம் இந்தியாவின் மாபெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் திரையிடப்பட்டு 140 நாட்கள் வரை சூப்பராக ஓடியது. இந்த அளவிற்கு எந்த படமும் இங்கு ஓடவில்லை. நல்ல வசூலோடு ஓடியது. இது ஒரு எதிர்பாராத வெற்றியாகும். யாரும் இவ்வளவு நாள் ஓடும் என நினைக்கவில்லை. இதற்கு மற்றுமொரு காரணமும் இருக்கிறது. அதாவது பணமா பாசமா படத்தில் இடம்பெற்ற LR Eswari பாடிய இழந்த பழம் இழந்த பழம் செக்கச் செவந்த பழம் என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டாகி சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தது. இசை KV Mahadevan. இந்த டப்பாங்குத்து பாடலுக்காகவே அந்த நேரத்தில் ரசிகர்கள் தியேட்டருக்கு படையெடுத்து சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக சரோஜாதேவி நடித்து எதிர்பாராமல் வெற்றி பெற்ற படமாக இந்த பணமா பாசமா படமே அமைகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கடனுத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனை சந்திக்கிறேன். நன்றி.